இட்லியில் தோசைக்கு டக்குன்னு பருப்பே இல்லாமல் ஒரு சாம்பார் வச்சிடலாமா? வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்தால் 2 கிழங்கு எடுத்துக்கோங்க. அது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வேக லேட்டாகும், டைம் எடுக்கும். சீக்கிரமாக செய்யணுன்றதுக்காக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெலிசாக கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, வெங்காயம், இது ரெண்டு மட்டுமே போதும். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, அப்புறம் தண்ணி, மிளகாய்த்தூள், உப்பு, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு தவாவில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை அது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமா இதில் உருளைக்கிழங்கு வந்து வாய்வு இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டானாலும் பரவாயில்ல. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா மண் அதிகமாக இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காகனா நம்ம இந்த எண்ணெயிலே வதக்கும் போது நல்லா சீக்கிரமாக வெந்துடும். தண்ணியோடு போடும்போது கொஞ்சம் வேக லேட் ஆகும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சாம்பார் ரெடி. உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை கரண்டி தோசை மாவு ஊற்றிக்கிட்டிங்கன்னா நமக்கு கெட்டியாக கிடச்சிடும். நம்ம சாம்பார் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உருளைக்கிழங்குல மண் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தோல் சீவிட்டு கூட செஞ்சுக்கலாம். தோலோடு செய்யும்போது நமக்கு தேவையான விட்டமின்ஸ் எல்லாமே நல்லா கிடைக்கும். அதனால தான் தோலோடு போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. அதனால் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் cook and gossip channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.